ஏடிஎம்கேயும் பிஜேபியும் ஓட்டு போட ரெடியாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் பேசி ஓட்டை வாங்குறது தான் நம்மளோட வேலை. என்ன எல்லாம் ரெடி தானே? ஓ, அப்படி அவ்வளோ தூரம் ஆசிப்லேருந்து லெஃப்ட் போய் அங்கே போயிடுவோங்க. அப்படி சொல்லுங்க. சரி, வேற என்ன? எல்லாம் இழுத்துடலாம்ல? உங்கள்கிட்ட தான் கேட்கணும். சரி, இங்கே நிற்கிற எல்லாம் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டினதுலேருந்து தலைவர் கலைஞர் காலத்தில் வந்தது. அதுக்கப்புறம் முதலமைச்சர் காலத்தில் எல்லாம் அப்கிரேட். அங்கே ஸ்மார்ட் சிட்டி பஸ் ஸ்டாண்டு, இங்கே என்ன பேவர் பிளாக். இவ்வளோ நம்ம தூசியில் தான் அலைஞ்சிட்டு இருந்தோம். நிறைய ஊருக்கு பஸ்ஸு, புது பஸ்ஸு எல்லாம் தெரிஞ்சு நீங்கள் என்ன செய்யணும்னா, எல்லாம் இப்போ நம்ம வேண்டிய ஆள், நம்ம கட்சியில் உள்ளவங்க கூட்டணி கட்சி இருப்பீங்க, இந்த பகுதியை சார்ந்த எல்லாம் நம்ம அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கோம். நீங்கள் ஓட்டு வந்து ஒரு ஒரு ஆளுக்கும் குறைஞ்ச 100 ஓட்டு வச்சுக்கலாம், ஈஸியாக வாங்கலாம். இப்போ நான் வந்து ஆளப்பா சொல்கிறோட உங்களால் மாஸ்டருக்காண்டி போட்டேன், எங்கள் அண்ணன் என் ரவீந்திரனுக்காண்டி போட்டேன் அப்படிங்கிறது மாதிரி, சரி சுரேஷ் அவருக்காண்டி போட்டேன் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லாத்துக்கும் பங்கு இருக்குது. அதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. காலையிலே நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டாம். நான் 100 ஓட்டு வாங்கி கொடுத்தேன்னு சொன்னால் தான் நம்மளோட இலக்கு அடைய முடியும். நம்ம செஞ்சதுக்குள்ள வேலை, அது மாநகராட்சி பணியாக இருக்கட்டும், வெள்ளை பணியாக இருக்கட்டும், இங்கெல்லாம் எப்படி கிடந்து உங்களுக்கு தெரியும். டக்கு டக்குன்னு நடைபெற்று முதலமைச்சர் உத்தரவு பேரில் நம்ம எம்பி கனிமொழிக்கா, மந்திரி, நம்ம மேயர் வந்தாங்க, எல்லாம் உதவி எல்லாம் வந்தோன்னே ஈஸியாக வேலை முடிஞ்சுது. ஆனால் அனைவரும் பார்த்து என்ன நிறைய ஓட்டு வாங்கி தரணும், செஞ்சுட்டு தான் கேட்கும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இது நம்ம கட்சி ஓட்டு, இது பொது ஓட்டு, இது ஏடிஎம்கே ஓட்டு, இது பிஜேபி ஓட்டுன்னு கிடைக்காங்க. ஏடிஎம்கேயும் பிஜேபியும் ஓட்டு போட ரெடியாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் பேசி ஓட்டை வாங்குறது தான் நம்மளோட வேலை. சரியா? அனைவரும் அதனால் பார்த்துக்கோங்க. தொடர்ந்து போவோம் நம்ம. அப்படி 6 தொகுதி நம்மளுக்கு, 6 தொகுதி தான் ஒரு எம்பி, தூத்துக்குடி எம்பி தொகுதி. அது நம்ம தான் லீடிங் போனாட்டியும் கூட இந்த ஆட்டி நம்ம கூடணும். யாருமே ஊழியர் கூட்டத்தை கூட்டியாச்சு. அதுக்கு தான் இதோட நடவடிக்கை. கண்டிப்பாக கூட நம்பிக்கை இருக்குது. தொய்வு இல்லாமல் இன்றைக்கி 2ஆம் தேதி நல்லா தான் இருக்குன்னு நினைக்காங்க. 19ஆம் தேதி வரைக்கும் நம்ம தூங்கக்கூடாது. எப்போ எழுப்பி எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன் நான். நீங்கள் எங்களுக்கு பத்திரிகையாளருக்கும் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோட இதை எல்லா இதுக்கும் உடனே உடனே எடுத்து போடுவோம். நன்றி. இங்கே உள்ள அவ்வளோ வியாபார பெருமக்கள் இப்போ கடந்த சில நாளுக்கு நாங்கள் போய்கிட்டே வரோம். நல்ல வரவேற்பு இருக்குது. இன்னும் கூட்டணும். அதாவது என்னடா இப்படி ஆசைப்படுறேன்னு நினைக்காதீங்க. முயற்சி பண்ணிகிட்டே இருந்தால் தான் வெற்றி. அந்த இலக்குல எல்லாம் தொடருங்க. சரிங்க, வாங்க இப்போ தொடர்ந்து போகலாம்.
ஸ்டிக்கர் வச்சுக்கோங்க. ஆட்டோ ஸ்டாண்டில் வைக்கணும். ஆட்டோ ஸ்டாண்டில் ஒட்டுறவனுக்கு
பரவாயில்ல, மாறுங்க, பரவாயில்ல,
போதும் போதும். அப்படியே ஆட்டோ ஸ்டாண்டுக்கிட்டே அப்படியே கொண்டு போங்க. அப்படியே.
வேண்டாம் வேண்டாம், இங்கேயே சரியா இருக்கும். அங்கே அங்கே அப்படி சுற்றி வரேன்.
தம்பி, எந்த ஊரு? எந்த ஊருக்கு? வாங்க வாங்க. எந்த ஊர் போறது? எல்லாம் இங்க நிக்க எல்லாம் நம்ம ஏரியா ஆட்கள் தான் நிக்கா. சரியா? ஏப்பா தம்பி, இங்க வாங்க. ஏன்பா வெக்கப்படுறீங்க? வா, நானே வரேன். அப்போ என்ன வேலைக்கு போறீங்க? வாங்க. அதான் என்ன வேலைக்கு போறீங்க? வாங்க தேங்காய் ஒரு நாளைக்கு எவ்வளோ ரூபா கிடைக்கும்? 100 ரூபா தான் வரும். தெரிஞ்சுக்கிட்டு தான் கூப்பிடுறேன், ஏன் ஓடுறீங்க? கல்யாணம் முடிஞ்சிட்டாலாம் எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க? சரி, நீங்கள் எல்லாம் வந்து உதவி சின்னம் ஓட்டு போடுங்க. இந்த ஊரில் நிறைய ஃபேக்ட்ரி வருது. ஃபேக்ட்ரி வந்தால் தான் நம்ம அந்த வேலைக்கு போக முடியும். நம்ம பிள்ளைங்க வந்து படிச்சு வர்றதுனால எல்லாம் உதவி சின்னம் அதில் விடுங்க. பார்லிமெண்ட்டு தேர்தல், அசம்பிளி தேர்தல். சரி, நன்றி. வேற எதுவும் கோரிக்கை இருக்கா? வீடு எங்கே இருக்கு?
இல்ல இல்ல.
என்ன உதவிக்கா பண்ணணும்? என்ன உதவி பண்ணணும்? சாலையோர வியாபாரத்தில் லோன் வாங்கி கொடுப்பா. சரி, எல்லாரும் சொல்றீங்க, வாங்கி தரேன். நன்றி. சரி, அவ்வளோ ஓட்டும் போடணும், எனக்கு போட்ட மாதிரி. சரி, நன்றி. சரி.